எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். மணிவாசக பெருமானாலேயே சொல்லப்பட்டவாறு அவரால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருள் உணர்ந்து ஓத விதியுடைய அன்பர்களுக்கு, வேட்கையுடைய அன்பர்களுக்கு உதவும் முகத்தான் திருவாசகத்தின் ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். இப்பொழுது பதிமூன்றாவது தலைப்பு திருப்பூவல்லியிலே ஐந்தாவது பாடலுக்கு இப்பொழுது நாம் பொருள் காண்போம். இப்போ பாடல்: தேனாடு கொன்றை தேன் ஆடு கொன்றை சடைக்கு அணிந்த சிவபெருமான் ஊன் நாடி வந்து உள் உள்புகுந்தான் உலகர் முன்னே. நான் நாடி நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ என்பது பாட்டு. பெண்கள் எல்லாம் வந்து பூ கொய்யும் பொழுது பெருமானுடைய பெருமைகளை பாடுவது போல மணிவாசக பெருமான் தன்னையே இப்போ ஒரு பெண்ணாக உருவகித்து பாடுவது தான் இந்த பூவல்லி. வள்ளி என்றால் கொடி, கொடி பூவை பறிப்பு பறித்தல் இறைவனுக்கு பூஜைக்காக ஆகும் என்று. தேனாடு கொன்றை என்றால் தேன் என்றால் வண்டுகளுக்கும் தேன், அந்த சொல்லுக்கு வண்டுகள் என்ற பொருள் உண்டு. வண்டுகள் வந்து நாடக்கூடிய கொன்றையை அணிந்த எம்பெருமான், அப்படி ஒரு கருத்து. இன்னொன்று தேன் பொருந்திய என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த கொன்றை மலர்கள் எப்பொழுதுமே தேன் நிறைந்திருக்கும் இல்லையா? தேன் நிறைந்த அப்படிப்பட்ட கொன்றையை தன்னுடைய சட அருளோங்கு சட முடியலையா, அந்த சடைக்கணிந்த சிவபெருமான்னா எல்லா அருள் செல்வங்களையும் சடையிலே அணிந்திருக்கிறார். அதில் வந்து கொன்றையும் ஒன்று. கொன்றை பெருமான் விரும்பிய அணியும் மலர், பெருமானுக்கு மட்டுமே உரிய மலர் கொன்றை அணிந்த சிவபெருமான் ஊன் நாடி வந்து என் உள் புகுந்தான். அதற்கு என்ன பொருள் சொல்கிறார் என்றால், ஒரு ஊன் உடம்பை எடுத்து குரு வடிவிலே மானுட சட்டை தாங்கி என்று சொல்வார்கள். அந்த ஊன் உடம்பு அல்ல, பெருமான் எடுப்பது ஊன் உடம்பு அல்ல. நம்ம போல் எலும்பு, சதை, ரத்தம், நரம்பு இதை போல் வந்து உடம்பு இல்லை. புறத்தோற்றத்திற்கு ஊன் உடம்பு போல் வந்து தோன்றும். அதை நாம் எப்பொழுதுமே கருத்தில் கொள்ள வேண்டும். அவருக்கு வந்து ஹார்ட் இருக்குது, லங்ஸ் இருக்குது, இன்டெஸ்டைன்ஸ் இருக்குது. அதை போல் நம்ம இந்த புறத்தோற்றத்தை மட்டும்தான் வந்து தோற்றங்காட்டி ஆட்கொள்வ ஆட்கொள்பவர். ஊன் நாடி வந்து என் உள் புகுந்தான்னா என்னுடைய உடலை நாடி வந்து என் உள் புகுந்தான் என்று சொல்லி இங்கே எழுதியிருக்கிறார். இதற்கு உண்மையான பொருள் என்ன என்றால், உயிர் உல இந்த உடலிலே இறைவன் உயிரை புகுத்தும் முன்னே அந்த உயிருக்கு உயிராய் உயிர் உள்ளேயே வந்து உள் புகுந்திருக்கிறார். இந்த இதுதான் எடுக்கிற உரை நூலில் இதெல்லாம் இருக்காது, சிந்திக்கணும். இந்த உடலை நமக்கு படைத்து இந்த உடலில் உயிரை புகுத்துறார். அவர் நீக்கமர எங்கே நிறைந்திருக்கிறார்? நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இருமான் பெருமான் அந்த உயிரின் உள்ளே இல்லாமல் எப்படி இருப்பார்? அந்த உயிருக்குள்ளேயே வந்து உயிருக்கு உயிராக உயிர் அறியாமல் நிறைந்திருக்கிறார் இல்லையா? அப்போ ஊன் நாடி எப்பொழுது வந்தார்? ஊன் எப்பொழுது வந்து படைத்தாரோ அப்போ அதுக்கு முன்னையும் இருக்கிறாரு, உயிரோட உயிருக்கு உயிராக அதுக்கு பின்னாலேயும் இருக்கிறார். அப்படி நாம் பொருள் எடுக்க வேண்டாம். அதுதான் ஞான பொருள். ஊன் நாடி வந்து என் உள் புகுந்தான் உலகர் முன்னே. இங்கே வந்து ஆட்கொண்டது என்னன்னா மானுட சட்டை தாங்கி ஒரு ஊன் உடலை தாங்கி வந்து உலகர் முன்னே ஆட்கொள்கிறார் இல்லையா? அந்த கருத்தை நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஊனாடி வந்து என் உள் புகுந்தான், உள் புகுந்தான்னா முன்னாடியே வந்துட்டார். இந்த ஊன் உடலை எடுத்துக்கொண்டு ஊனுடல் போன்ற ஒரு தோற்றத்தை ஒரு குரு வடிவமாக மனித உருவிலே குரு குருவாக வந்து உலகர் முன்னே எல்லோரும் காணும்படியாக என் உள் புகுந்தான்னா என்னை ஆட்கொண்டு என் உயிருக்கு உயிராய் உயிர் உள்ளே இருக்கக்கூடிய பெருமான் என் தன்னை வெளிப்படுத்தினான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உயிருக்குள்ளேயே இருக்கக்கூடிய பெருமான், நாம் அறியாமல் இருக்கக்கூடிய பெருமான் இந்த உலகர் முன்னே என்ன ஆயிடுது, அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். அந்த உருவத்தை அங்கே காட்டணும்னு இந்த உள்ளே இருக்கக்கூடிய பெருமான், ஒளியாக இருக்கக்கூடிய பெருமான் வெளிப்படுகிறார் என்பது தான் ஒரு ஞானத்தோடு நம்ம வந்து அணுகணும். உரை நூல்களில் மேம்போக்காகத்தான் எழுதியிருப்பார்கள். உலகர் முன்னே அப்போ வந்து என்ன ஆகிடுது, உள் புகுந்த உடனே இவருக்கு என்ன ஆகிடுதுன்னா தன்னிலை மறந்து நான் ஆடி நின்று ஓலமிட திடீரென்று விட்டு போயிடுறாரு, ஆடுறாரு, பரவசத்தால் துடிக்கிறாரு. இது என்ன இணையார் திருவடிகள் எந்த தலைமையில் வைத்தாலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன்னா எல்லாத்தையும் விட்டுடுறாரு இல்லையா? அப்போ வந்து இறைவனை தவிர சிந்தையில் இல்லை, தன்னை மறந்து தன் உடல் வந்து ஆடி பரவசமாகிறாரு. திடீரென்று மறைந்து விடுறாரு. மறைந்தவுடன் என்ன பண்ணுறாரு, ஓலமிடுறாரு. ஓலமிட்ட உடனே பெருமான் வரலை. நான் நாடி நின்று ஓலமிட நடம்பயிலும், ஆனால் எப்பொழுதுமே வந்து என்னுடைய உயிருக்கு உயிராக என் உயிரினுள்ளே மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்கள்லையும் அனைத்து அண்டங்கள்லையும் உள்ள சர அசரங்கள் எல்லாவற்றிலும் வந்து ஐந்தொழில் நடனம் புரியக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்தொழில் நடனத்தை இடையறாது ஆடிக்கொண்டிருக்கின்ற நட்டம் பயின்றாடும் நள்ளிருளை நட்டம் பயின்றாடும் கூடிய நாயகனாகிய அவர் வானாடர் கோவுக்கு இந்த உலகம் பூ உலகத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, விண்ணுலகம், பாதாள உலகம், அனைத்து உலகத்திலையும் வாழக்கூடிய உயிரினங்களுக்கெல்லாம் ஏக தலைவனான பெருமான். அப்படிப்பட்ட பெருமானுக்கே பூவல்லி கொய்வோமா, அவருடைய திருவடியிலே சேர்க்குமாறு இந்த கொடிப்பூவை நாம் வந்து கொய்வோமாக என்று சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாடல் என்று சொல்லி மேம்போக்காக பார்க்கும்போது ஒரு பொருள் தெரியும், ஆழமாக பார்க்கும்போது ஒரு பொருள் தெரியும். ஒரு தத்துவார்த்தமாக ஓரளவு தான் போக வேண்டுமே வந்து சில பேர் தத்துவமாக தத்துவார்த்தமாக எழுதுகிறேன் பொருள் என்று சொல்லி ஐயோ இதிலிருந்து வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போய் அவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதெல்லாம் சில பேர் எழுதியிருக்காங்க. அப்படிலாம் போக வேண்டாம். நான் சொன்னது வந்து இங்கே உள்ள நம்ம தத்துவத்தில் உயிருக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு எப்படி எங்கே இருக்கிறார் என்பதை விளக்கக்கூடிய அந்த கருத்தோடு சேர்த்து இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.